அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் எங்கே எப்பொழுது நிகழ்கிறது என்ற அரிய தகவல்களுடன் உங்களுடன் உங்கள் ramesh. செப்டம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் செப்டம்பர் 7ஆம் தேதி சந்திர கிரகணம் நடைபெற்றது. அப்பொழுது நிலா இரத்த நிலவு போல் காட்சியளித்தது. அப்பொழுது இந்த இரத்த நிலவை India முழுவதும் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களிலிருந்து மக்கள் அனைவரும் கண்டு களித்தார்கள். ஒரு சில இடங்களில் மட்டும் மேகமூட்டம் மற்றும் மழை காரணமாக இந்த முழு சந்திர கிரகணத்தை பார்க்க முடியவில்லை. பெரும்பாலான இடங்களில் இந்த முழு சந்திர கிரகணத்தை தெளிவாக பார்த்தோம். இந்த இரத்த நிலவானது மிகவும் சிகப்பு நிறத்தில் பார்ப்பதற்கு அருமையாக கண்கொள்ளா காட்சியாக தெரிந்தது. இந்த கிரகணம் 82 நிமிடங்களுக்கு மேல் நீடித்தது. இது ஒரு மிக நீண்ட சந்திர கிரகணமாக நமக்கு அமைந்தது. இதை செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று அனைவரும் பார்த்து மகிழ்ந்தோம். உலகின் பல்வேறு நாடுகளில் இந்த முழு சந்திர கிரகணம் மிகவும் தெளிவாக தெரிந்தது. இந்த சந்திர கிரகணம் முதலில் கொஞ்சம் கொஞ்சமாக நிலவு மறைந்து பிறை போல் காட்சி அளித்தது. அதன் பிறகு முழுவதுமாக மறைந்து அதுக்கப்புறம் இரத்த நிலவாக காட்சி அளித்தது. அதன் பிறகு இந்த நிலவானது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து மீண்டும் இறுதியாக முழு நிலவாக காட்சி அளித்தது. இதை நாம் உலகின் பல்வேறு இடங்களிலிருந்து கண்டுகளித்தோம். இதனைத் தொடர்ந்துதான் தற்போது சூரிய கிரகணம் நடைபெற இருக்கிறது. இந்த சூரிய கிரகணம் என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் கடந்து செல்லும்போது சூரிய ஒளியை முழுமையாகவோ அல்லது பாதியாகவோ மறைக்கும்போது சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இதனால் வானத்தில் சூரியனின் பிறை வடிவ நிழல் தோன்றும். சந்திர கிரகணத்தை போல் அல்லாமல் சூரிய கிரகணங்கள் பூமியின் குறிப்பிட்ட இடங்களிலிருந்து மட்டுமே தெரியும்.
Very predictable orbits.
நிலவானது பூமியை ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது என்று நாம் அனைவருக்கும் தெரியும்.
Why then isn't there an eclipse every month? The moon's orbit is usually tilted a few degrees north or south in relation to the Earth.
அந்த நீள்வட்டத்தில், அதாவது 0 டிகிரி என்று சொல்லக்கூடிய அந்த பூமத்திய ரேகை பகுதியில் சுற்றி வரவில்லை.
When the moon does eclipse the sun, it casts two types of shadows on Earth: a smaller, darker shadow known as the umbra, and a larger shadow known as the penumbra.
இந்த நிலவானது 5 degree சாய்ந்த நீள்வட்ட கோணத்தில் சுற்றி வருகிறது.
சூரியன் மற்றும் பூமி, நிலவு போன்றவற்றின் size compare பண்ணும்போது நிலவானது மிக சிறியது.
There are four types of solar eclipses. The first and most spectacular is a total eclipse, when the moon completely covers the sun's surface.
அந்த நிலவானது சூரியனை முழுவதுமாக மறைக்கும் போது வருவதுதான் solar Eclipse என்று அதை கூறுகிறோம்.
A total eclipse can only be seen if you is known as the path of totality, second type.
அதேபோல் சூரியனை முழுவதும் மறைக்காமல் ஒரு பகுதி மட்டுமே மறைப்பது partial solar eclipse என்று கூறுகிறோம்.
From this view, the moon passes in front of the sun off-center, never fully covering its surface. Third, an annular eclipse occurs when the moon passes directly in front of the sun.
அதாவது பகுதி சந்திர கிரகணம். அதேபோல் இந்த பூமி முழுவதும் மறைக்காமல்
However, unlike a total eclipse, the moon appears too small to fully cover the sun.
மையத்தை மறைத்து ஒரு வளையம் போல் காட்சி தரும் சூரிய கிரகணத்தை ஏனலர் Eclipse, அதாவது வளைய சூரிய கிரகணம் என்று இதை அழைக்கிறோம்.
The moon's orbit is elliptical, so sometimes it's closer to Earth and sometimes it's farther away.
இதற்கு காரணம் அதனுடைய நிலவின் size, அதாவது
Last, a hybrid eclipse is when the moon's position between the Earth and sun is so finely balanced curvature of the Earth plays a role.
பூமியிலிருந்து சூரியன் உள்ள தொலைவும் அதனுடைய விட்டமும், அதேபோல் பூமியிலிருந்து நிலவு உள்ள தூரம் அதன் விட்டமும் ஒப்பிடும்போது ஒரு சிறிய மாறுபாடு இருக்கிறது.
The moon will be farther away from some parts of Earth along the eclipse's path, resulting in an annular eclipse. In other parts, the moon will be just close enough to fully cover the sun, resulting in a total eclipse.
அந்த மாறுபாடு காரணமாக முழுவதும் சூரியனை மறைக்க முடியாமல் ஒரு வளையம் போல் காட்சி அளிப்பதால் அது வளைய சூரிய கிரகணம் என்று குறிப்பிடுகிறோம்.
While a total solar eclipse happens somewhere on Earth every year or two, any given point on Earth experiences the event only about once every 400.
இதுபோல் பல சூரிய கிரகணங்கள் பல்வேறு இடங்களில் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த ஆண்டின் சூரிய கிரகணம் எப்போது ஏற்படுகிறது என்றால் செப்டம்பர் 21, 2025 அன்று நிகழ இருக்கிறது. இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் இதுவாகும். இது ஒரு பகுதி கிரகணமாக இருக்கும். அதாவது சந்திரன் சூரியனின் ஒரு பகுதியை மட்டுமே மறைக்கும். உலகின் சில பகுதிகளில் உள்ள மக்கள் வானத்தில் பிறை வடிவ சூரியனை பார்க்க முடியும். இது ஒரு பகுதி கிரகணமாக இருக்கும். சில பகுதிகளில் சந்திரனின் சூரியனின் 85% வரை மறைக்கும். இந்த சூரிய கிரகணம் எந்த நேரத்தில் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 10:59 மணிக்கு சூரிய கிரகணம் தொடங்குகிறது. நள்ளிரவு 1:11 மணிக்கு முழுமையடைந்து செப்டம்பர் 22 தேதி அதிகாலை 3:23 மணியளவில் சந்திரன் இந்த கிரகணம் முழுவதுமாக வெளியேறி இந்த சூரிய கிரகணம் நிறைவடைகிறது. அப்பொழுது வானம் சற்று மங்கலாக இருக்கும். ஆனால் முழு கிரகணத்தை போல் முற்றிலுமாக இருட்டாக மாறாது. இந்த கிரகணத்தை யாரெல்லாம் பார்க்கலாம்? இந்த கிரகணம் Asia, Africa, Europe, Australia, New Zealand, Pacific பெருங்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் உள்ளிட்ட சில பகுதிகள் தெற்கு அரைக்கோளத்தில் காணப்படும். யாரெல்லாம் பார்க்க முடியாது என்று பார்ப்போம். India, பாகிஸ்தான், இலங்கை மற்றும் நேபாளம் உள்ளிட்ட நாடுகளால் இந்த பகுதி சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது.
பகுதி நேர சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி இரவில் நிகழ்கிறது. இந்த நேரத்தில் இந்தியாவில் சூரியனை சுற்றி வரும்போது இந்திய பகுதியில் அடியில் இருக்கும். இதன் காரணமாக இந்த சூரிய கிரகணத்தை நாம் பார்க்க முடியாது. முன்னதாக இந்த ஆண்டு முதலாவது பகுதி சூரிய கிரகணம் மார்ச் 29 அன்று நடந்தது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் மீண்டும் அடுத்த சூரிய கிரகணம் இந்தியாவில் 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி நிகழும். அன்றைய தினமும் இந்தியாவில் பகுதி சூரிய கிரகணமாக தான் தெரியும். முழு சூரிய கிரகணம் 2031ஆம் ஆண்டு நிகழ இருக்கிறது. சூரிய கிரகணம் தொடங்குவது ஆகஸ்ட் 2ஆம் தேதி பிற்பகலில்தான். எனவே சூரியன் மறைவதற்குள் நாம் பகுதி சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும்.
சந்திர கிரகணத்தை பொறுத்தவரை வெறுங்கண்ணாலே பார்க்கலாம். ஆனால் சூரிய கிரகணத்தை பொறுத்தவரை வெறுங்கண்ணால் பார்க்கக்கூடாது. சூரியனின் அந்த ஒளிக்கதிர் கண்களை பாதிக்கும். ஆகையால் சூரிய கிரகணத்தை பார்க்கும்போது அந்த சூரிய வடிகட்டி என்று கூறக்கூடிய சோலார் ஃபில்டர் பயன்படுத்தி தான் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க வேண்டும். அல்லது சோலார் கிளாஸ் என்று கூறக்கூடிய சூரிய கண்ணாடி பயன்படுத்தி இந்த சூரிய கிரகணத்தை பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய சூரிய கிரகணத்தை நம் நாட்டில் பார்க்க வழிவகை செய்யலாம். இந்த மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுவதில்லை. இந்த கிரகணங்கள் ஒரு சூரிய ஒளியை மறைப்பதால் ஏற்படும் ஒரு நிழல்தான். இதனால் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஒரு கிரகணம் ஏற்பட்டால் நாட்களுக்கு முன்போ பின்போ இன்னொரு கிரகணம் ஏற்படும். அதாவது சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இரண்டும் தொடர்ந்து வரும் 15 நாட்கள் இடைவெளியில்.
மேலும் இது போன்ற அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.